மெதுவா விடுங்க. திரும்ப மூச்சை நல்லா உள்ள எடுங்க, மெதுவா விடுங்க. இப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கா? ஃப்ரெஷ்ஷா இருக்கா? பிரிஸ்கா இருக்கா? ஓகே, நிமிர்ந்து உட்காருங்க பார்க்கலாம். எல்லாரும் எல்லாத்துக்கும் முதுகு இருக்குல்ல நமக்கு, நிமிர்ந்து உட்காரணும். ஓகே, உங்ககிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப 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 உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்கள், சரியா? இப்ப வந்து ஆசிரியர் சொன்னாங்க, அவங்க கதை சொல்லி அந்த அந்த மேடம் என்ன சொன்னாங்க, காதை பத்தி சொன்னாங்க. காதுங்கிறது என்ன விஷயம்? நல்ல விஷயங்களை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய விஷயம் இல்லையா? இப்ப நான் வந்து நின்று இப்படி பேசுறேன்னா நீங்களா காது பொத்திட்டீங்கன்னா நான் பேசுறதா கேக்குமா? டான்ஸ் ஆனா வேணா தெரியும், பேசுறதா தெரியுமா? டான்ஸ்ல எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? பேச்சுலதான் சொல்ல முடியும். மனிதனுக்கு மட்டும்தான் மொழி இருக்கு இல்லையா? மற்றவங்களுக்கெல்லாம் மொழி இருக்குதா? மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் மொழி இருக்குதா? சப்தம் தான் இருக்கு இல்லையா? மனிதனுக்கு மட்டும்தான் மொழி இருக்குது. அப்ப மனிதனால மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் கேட்டுக்க முடியும், சொல்லவும் முடியும். அதனாலதான் காதனுடைய மகத்துவத்தை பத்தி அந்த மேடம் வந்து அவ்வளோ அழகா உங்களுக்கு தெளிவா ஒரு விழிப்புணர்வா சொன்னாங்க. ஓகேவா? காதுல வந்து இந்த பட்ஸ் விடுறது, அப்புறம் குச்சி விடுறது, அப்புறம் கீ விடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க பண்ணீங்கன்னா காது வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, சரியா? அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அதே ஆட்டோமேட்டிக்கா கிளீன் பண்ணிக்கும். நீங்க லேசா மேலாலதான் ஏதாவது துணி, காட்டன் துணி வச்சு சுத்தி நீங்க இப்படி பண்ணிக்கணும். ஃபால்ஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா இப்படி எல்லாம் குளிக்க கூடாது, காதுல தண்ணி போற மாதிரி. ஓகேவா? அதெல்லாம் பண்ணீங்கன்னா காது டேமேஜ் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள விளையாடும் போது அடிக்கும் போதெல்லாம் காதுல சேர்த்து அடிக்க கூடாது. காது கெட்டு போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா? காதுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான உறுப்பு நமக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு. அதனால காதை வந்து நம்ம வந்து பேணி காக்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. ஓகேயா? சரி, இப்ப நீங்க எல்லாரும் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து இருக்கிறீங்க? ஃபோர்த்து, எயித் வரைக்கும் இருக்கிறீங்க இல்லையா? நைன்த் வரைக்கும். Very good. இப்ப ஃபோர்த்துங்கிறதெல்லாம் நீங்க வந்து குழந்தைகள் இல்லையா? இப்ப நீங்க எல்லாம் ஃபோர்த் எல்லாம் குழந்தைகள், சிக்ஸ்த் வரைக்கும் நீங்க எல்லாம் குழந்தைகள், எல்லாரும் குழந்தைங்க தான். நம்மளுடைய உடல் நிலை மாற்றங்கள்ல நம்ம வந்து குழந்தையாவே இருக்கிறோம். சோ இந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அப்படிங்கறது வந்து நீங்க வந்து சீக்கிரமா உங்களால எல்லா விஷயங்களையுமே உட்கிரகிக்க முடியும். ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ப்ளீஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா கவனிங்க நான் சொல்றத. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வயசானதுக்கு அப்புறம் கண்ணு நல்லா தெரியணும்னு ஆசை இருக்கா? கண்ணாடி போடாம அழகா இருக்கணும்னு ஆசை இருக்கா? நல்லா நிறைய முடியா இருக்கணும், பசங்களை நல்லா பங்கு விட்டுக்கணும்னு ஆசை இருக்கா?
நல்லா கலரா டாலா வளரணும்னு ஆசை இருக்கா? அந்த ஆசையெல்லாம் எப்படி நடக்கும்? பியூட்டி பார்லர் போனா நடக்குமா? நம்ம என்ன ஃபுட் எடுத்துக்கிறோமோ அந்த உணவு தான் இந்த உடலை வளர்த்தி கொடுக்கும். உணவு தான் உடலை வளர்த்தும். ஒரு செடியை வைக்கிறீங்க, செடிக்கு தண்ணி போட்டு உரம் போட்டீங்கன்னா தான் அந்த செடி நல்லா வளரும். செடிகளுக்கு தண்ணியும் உரமும் போடலைன்னா என்ன ஆகும்? வாடி பட்டு போயிடும். அதே ஸ்டேஜ்ல தான் இப்ப நீங்களும். ஓகேவா? அப்ப நல்ல உணவை நல்ல உணவை நேரத்துக்கு சரியான முறையில சாப்பிடணும். ஓகேவா? இந்த பேக்கெட்ல வரக்கூடிய எந்த ஐட்டங்களும் சாப்பிடக்கூடாது. எந்த ஐட்டங்களுமே சாப்பிடக்கூடாது பேக்கெட்ல வர்றது. வீட்டுல நம்ம அம்மா செய்யறது, பாட்டி செய்யறது, அந்த மாதிரி உணவுகளை தான் நம்மளுக்கு ஆரோக்கியமான உணவுகள். கடலை மிட்டாய் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இந்த பபிள் கம் எல்லாம் சாப்பிடுறீங்களா, அது இந்த ஜெல்லி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த மருத்துவ ஆய்வறிக்கைகளை இப்ப என்ன சொல்றதுன்னா, அந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது சீக்கிரமா குடல் புண் வரும், அப்புறம் அது அப்படியே புற்றுநோயா மாறிடும் அப்படிங்கறத வந்து ஆய்வறிக்கைகள் எல்லாம் சொல்லுது. அதனால அந்த மாதிரியான ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுடைய சூழ்ச்சிக்கு நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து நீங்க சிக்கிக்க கூடாது. ஓகேவா? மின்னுவதெல்லாம் பொண்ணா? இல்ல இல்ல, அதே மாதிரி தான். அதெல்லாம் டேஸ்ட் கிடையாது, நம்ம உடம்புக்கு ஹெல்த் ஸ்பாயில் பண்ணிடும். அதனால அந்த மாதிரி உணவெல்லாம் எடுத்துக்க கூடாது. நல்ல உணவா எடுக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும். நிறைய குழந்தைங்க காலையில லேட்டா எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்களா? நாலுக்கா? Okay okay. Five ஓ கிளாக் யார் எந்திரிக்கிறீங்க? அவங்க மட்டும் கை தூக்குங்க. ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கிறவங்க கை தூக்குங்க. ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் ஃபியூச்சர்ல சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். எல்லாரும் சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணுமா? அப்ப எல்லாரும் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கணும். ஓகேவா? சொல்ற அடுத்தது முதல்ல எந்திரிக்கணும். ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கணும் எல்லாரும். Okay, silent silent sit down. நீங்க பேசுறீங்கன்னா நான் பேசுறது கேட்காது. ஏன்னா என்னோட டைம் பேசி முடிக்கணும், அவங்க பேசணும். டைம்.